Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number one travel brand.
பழசுக்கு எப்பவுமே மதிப்பு இருக்கு. ஒரே நிமிஷத்துல உங்களோட யூஸ் மொபைல்ஸை நம்ம டோஃபேல வித்துட்டு பணமா மாத்திக்கோங்க.
எங்களோட நேட்டிவ் அதுதான். அங்கேருந்து எங்களோட ஒரே ஒரு இந்த பூர்வீக வீடை விற்றுட்டு அதில் வந்து மணி வச்சு தான் இந்த ஷெல்டர் நான். நாய்கள் பூனைகள் மேலே கொஞ்சம் பேராவது வந்து அன்பு காட்டுறாங்க, அன்பு செலுத்துறாங்க. ஆனால் ஆடு மாடு கோழி பன்னி இந்த மாதிரியான விலங்குகளை எல்லாருமே வெறும் உணவாக மட்டும். காட்டில் ஒரு சிங்கம் ஒரு மானை வேட்டையாடுதுன்னா அது சர்க்கிள் ஆஃப் லைஃப். நம்ம விலங்குகளை செயற்கையாக கருவூட்டி கூண்டில் அடைச்சு அதுக்கப்புறம் கறிக்கடைக்கு எடுத்துகிட்டு போய் வெட்டி கொள்றது எப்படி? அது மாடும் தன்னோட கண்ணுக்குட்டிக்காக மட்டும்தான் பால் சுரக்குதே தவிர நமக்காக மனிதர்களுக்காக என்றைக்குமே பால் சுரந்தது. முட்டை பண்ணையில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆண் கோழி குஞ்சா இருந்தால் அதை ஒன்று கிரைண்டரில் போட்டு அரைச்சி கொன்றுவாங்க. அப்படி இல்லைன்னா அது இப்போ இயற்கையில் நேச்சுரலாக காட்டில் உள்ள கோழிகள் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கே பன்னெண்டு முட்டை தான் போடும். ஆனால் இவங்க ஜெனட்டிக்காக மாடிஃபை பண்ணி செலக்டிவ் ப்ரீடிங் பண்ணதின் காரணம்னால டெய்லி ஒரு முட்டை போடும். முட்டை போட்டு போட்டு அதோட பிறப்புறுப்புகளே புண். போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி போலீஸ் அதுக்கப்புறம் வண்டியை ஸ்டாப் பண்ணி பார்த்தாங்க. ஐம்பத்தி ஏழு எருமை மாடுகளும் காளை மாடுகளும் இருந்து எல்லாமே ஒன்று மேலே ஒன்று கெட்டி போட்டு கண்களில் பச்சை மிளகா வச்சு இது வரைக்கும் எனக்கு இருக்கிற லோனே பார்த்தீங்கன்னா முப்பது லட்சத்துக்கு மேலே எனக்கு. ஸோ ஆக்சுவலாக நமக்கு இதில் வந்து ஸோ நமக்கு இப்போ ரெகக்னேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சில அவார்ட்ஸ் வந்து கிடச்சிருக்குது. அது போக வந்து நம்ம பண்ணுற ஒர்க் வந்து ஒரு சின்ன ஒரு பிக்கப் ட்ரக் வச்சு பின்னாடி இடிச்சிருக்கிறாங்க, இப்போ நைட்டு வழி மறிச்சிருக்கிறாங்க, அதே மாதிரி அடிச்சிருக்கிறாங்க, இந்த மாதிரி எவ்வளவோ அட்டாக்ஸ். நம்மளால் வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா விலங்குகளையும் என்னால் காப்பாற்ற முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக அது முடியாது. ஆனால் என் கண்ணு முன்னாடி என்ன நடக்குதோ, எனக்கு எது தெரிய வருதோ அதை கண்டிப்பாக என்னால் நிறுத்த.
அல்மைட்டி அனிமல் சாங்சுவரியோட ஃபவுண்டர் sai vignesh நம்ம கூட இருக்காரு. வணக்கம்.
வணக்கம்.
இங்க பார்க்கும் பொழுது பல அனிமல்ஸ் வந்து rescue பண்ணி வச்சிருக்கீங்கன்னு தெரியுது.
ஆமாம்,
ஸோ இதோட ஃபவுண்டரா இருக்கீங்க. எப்போ இதை ஆரம்பிச்சீங்க அண்ட் உங்க ஃபார்ம் பத்தி சொல்ல முடியுமா?
ஷூர். இந்த சாங்சுரி வந்து டூ தௌசண்ட் நைன்டீனில் ஆரம்பித்தேன். ஆனால் என்னோட ஜேர்னி வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேயே ஆரம்பிச்சிது.
ம்.
எனக்கு அப்போ ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருக்கும்.
ஓகே.
சென்னை ஃப்ளட் வந்து எல்லாரையுமே எவ்வளோ பாதிச்சுதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். விலங்குகளாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி. நான் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் நான் அன்றைக்கி நைட்டு இருக்கும், நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அப்போது ஒரு ரெண்டு சின்ன நாய்க்குட்டி கத்துற சத்தம் எனக்கு கேட்டுச்சு. பயங்கரமாக கத்துற சத்தம் கேட்டுச்சு. உடனே நான் வீட்லேருந்து வெளியே வந்து பார்த்தேன். பார்க்கும்போது ரொம்ப தண்ணி வந்து வாட்டர் லெவல் நல்லாவே ரைஸ் ஆகிருந்துச்சு.
ம்.
அதுக்கு வந்து கழுத்தளவுக்கு இருந்துச்சு. ரொம்ப சின்ன குட்டி, அதால் எந்திரிக்கவும் முடியல, பயத்தில் கத்திக்கிட்டே இருந்துச்சு. உடனே நான் rescue பண்ணி என்னோடய வீட்டுக்கு கொண்டு வந்தேன். அதுதான் இவ்வளவும் ஸ்டார்ட் ஆனதுக்கான காரணம்னு கூட சொல்லலாம். நான் அதுக்கப்புறம் வந்து இன்டர்நெட்டில் வந்து அடாப்ஷனுக்காக போஸ்ட் போட்டேன். இதை யாராவது தத்தெடுக்கிறதுக்கு யாராவது கிடைப்பாங்களா அப்படின்னு பார்க்கலான்னு போட்டால் தத்தெடுக்கிறதுக்கு யாரும் கிடைக்கல. ஆனால் இதை பார்த்துட்டு எனக்கு நிறைய பேர் கால் பண்ண ஆரம்பித்தாங்க.
ம்.
இந்த இடத்துல இந்த நாய்க்குட்டி அடிபட்டிருக்கு, இந்த இடத்துல இது அடிபட்டிருக்கு எனக்கு இன்ஃபார்ம் பண்ண ஆரம்பித்தாங்க. என்னால் கண்டும் காணாமல் போக முடியல.
ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் rescue பண்ண ஆரம்பித்தேன். Rescue பண்ணி எல்லாத்தையும் நான் என்னோடய வீட்டில் தான் நான் முதல்ல வைக்க ஆரம்பித்தேன்.
ம்.
ஒரு கொஞ்சம் மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா என் வீட்டில் இருபது நாய்க்கு மேலே ஆயிருச்சு.
ஏ உங்களோட வீடு வந்து எவ்வளோ பெரிய வீடு?
என்னோடய வீடு வந்து ஒரு மோர் தென் ஒரு த்ரீ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் இருக்கும்.
அதுல தான் எல்லா அனிமல்ஸையும் வச்சிருந்தீங்க.
வைக்க ஆரம்பித்தேன். ஆனால் அது ரெண்டல்ங்கிறனால உங்களுக்கே தெரியும், நெய்பர்ஸ், அதுக்கப்புறம் ஹவுஸ் ஓனர்ஸ், இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் நான் யோசித்தேன், நம்ம அனிமல்ஸ்க்குன்னு ஒரு தனி ஷெல்டர் வச்சோம். ஃபர்ஸ்ட் எனக்கு டாக்ஸ் தான் கான்சன்ட்ரேஷன் இருந்துச்சு. அப்போ வந்து சிவமணி சார் சூரியனோட ஃபாதருக்கு தெரிஞ்சவர், அவர் ஒரு அனிமல் லவர். அவர் அந்த இடத்த வந்து வந்து எனக்கு கொடுத்தாரு. இந்த லேண்டை யூஸ் பண்ணிக்கோங்க, இந்த லேண்டை யூஸ் பண்ணி ஷெல்டருக்கு வச்சுக்கோங்க. நான் அப்போ எனக்கு ஃபண்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்புறம் வந்து எங்களோட திருநெல்வேலியில் எங்களோட நேட்டிவ் அதுதான். அங்கேருந்து எங்களோட ஒரே ஒரு இந்த பூர்வீக வீடை விற்றுட்டு அதில் வந்து மணி வச்சு தான் அந்த ஷெல்டர் நான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தேன் மேம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சவங்க சில பேர் வந்து ஷெட்டுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அப்படி தான்.
பூர்வீக வீட வித்து இந்த சாங்சுரி ஆரம்பிச்சீங்களா?
ஆமாம், இந்த சாங்சுரி வந்து
எவ்ளோ அமௌண்ட் உங்க நீங்க அந்த வீட வித்து ஆரம்பிச்சிருப்பீங்க, இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க?
எனக்கு ஆக்சுவலாக வீடை விற்றது பார்த்தீங்க அப்படின்னா வந்து டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கு மேம். அதில் வந்து என்னால் இதுக்கு வந்து ஒரு ஃபைவ் டு டென் லேக்ஸ் தான் இன்வெஸ்ட் பண்ண முடிஞ்சிச்சு. ஏன்னா எனக்கு நிறைய வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் நிறைய பில் இருந்துச்சு. எனக்கு அதை செட்டில் பண்ணுறதுக்கே எல்லாமே எனக்கு செலவாயிருச்சு.
ம்.
இது வந்து டூ தௌசண்ட் எயிட்டீனில் பில்லுக்கு நான் வெட்டினரி ஹாஸ்பிட்டலே இதுக்கு இது வரைக்கும் லேக்ஸில் இருக்கும் மேம்.
பில்லுக்கு மட்டுமே எவ்ளோ அமௌண்ட் போயிருக்கும்? வெட்டினரி ஹாஸ்பிட்டல்ல?
இது வரைக்கும் டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபார்ட்டி லேக்ஸ்க்கு மேலே போயிருக்கு மேம். நான் வந்து வெப்சைட் டெவலப்பராக நான் ஏர்ன் பண்ண மணியாக இருக்கட்டும், இல்லை ஹவுஸ் சேல் பண்ணி வந்ததாக இருக்கட்டும், இல்லை வந்து எனக்கு தெரிஞ்சவங்க ஹெல்ப் பண்ணது, என்னோடய ஃபாதரோட இன்கம்லேருந்து கொடுத்தது, ரிலேட்டிவ்ஸ் கொடுத்தது எல்லாமே அவ்வளோ பேருக்கு முன்னாடி.
ம்.
ஸோ அப்போ ஏன்னா அப்போல்லாம் என்கிட்ட டாக்டர் இங்கே கிடையாது. நான் எல்லாமே நான் வெளியே நான் ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் தான் பார்க்குற மாதிரி இருக்கும் மேம். ஸோ டூ தௌசண்ட் நைன்டீனில் இந்த சாங்சுரி ஆரம்பிச்சு. அப்புறம் நம்ம டாக் செக்ஷன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கூட டாக் செக்ஷன் அங்கே இருக்கிற அந்த ஃபஸ்ட்டு செக்ஷன் அதுதான் கெட்டினது.
ஓகே.
அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து அனுவித்யாவோட பேரண்ட்ஸ் வந்தாங்க. ஸோ அனுவித்யா அக்கான்னு சொல்லி அவங்க ஒரு animal activist, அனிமல் ரெஸ்கியூராக இருந்தாங்க. அவங்க வந்து ட்ரெக்கராக இருந்தாங்க.
ம்.
அவங்களோட கனவும் வந்து நம்ம அனிமல் ஷெல்டர் ஆரம்பிக்கணுங்கிறதா இருந்துச்சு. ஆனால் டூ தௌசண்ட் எயிட்டீனில் டூ தௌசண்ட் எயிட்டீனில் நடந்த அந்த குரங்கணி தேனி ட்ரெக்கிங் ஃபயரில் அவங்க இறந்துட்டாங்க.
ஓகே.
அவங்களோட மெமரியில் அவங்க இந்த அவங்க பேரண்ட்ஸ் ஷெல்டர் கட்டி கொடுத்தாங்க. இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச சில பேர் இந்த மாதிரி ஷெட் ஷெட் ஹெல்ப் பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் டூ தௌசண்ட் நைன்டீனில் தான் நான் அந்த சாங்சுரி ஃபுல்லாக என்னால் ஸ்டார்ட் பண்ண முடிஞ்சது மேம். ஒரு நாள் நான் ரோட்டில் நான் போய்கிட்டு இருந்தேன். போகும்போது சைடில் பார்த்த ஒரு கொடூரமான ஒரு விஷயத்தை பார்த்தேன். ஒரு மாடை வெட்டி அந்த மாடோட வயிற்றை வெட்டி அதோட வந்து அதோட அந்த கண்ணுக்குட்டியை, பிறக்காத கண்ணுக்குட்டியை வெளியே எடுத்துக்கிட்டு இருந்தாங்க கருவுலேருந்து.
ம்.
அது எனக்கு பார்க்கும்போது உண்மையிலேயே ஒரு கொடூரமான ஒரு காட்சியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், கேஸ் போட்டேன். அப்போ தான் நான் ஒன்று உணர்ந்தேன், அட்லீஸ்ட் சில பேர் வந்து நாய்கள் பூனைகள் மேலே கொஞ்சம் பேராவது வந்து அன்பு காட்டுறாங்க, அன்பு செலுத்துகிறாங்க. ஆனால் ஆடு மாடு கோழி பன்னி இந்த மாதிரியான விலங்குகளை எல்லாருமே வெறும் பொருட்களாகவும் வெறும் உணவாக மட்டும்தான் பார்க்குறாங்க. அதனால நம்ம காப்பகம் வந்து எல்லா விலங்குகளுக்கான ஒரு காப்பகமாக இருக்கணும். அது ஒரு நாயாக இருந்தாலும் சரி, ஆடாக இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, பன்னியாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரு காப்பகமாக இருக்கணும்னு சொல்லி நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து நான் எல்லா அனிமல்ஸும் rescue பண்ண ஆரம்பித்தேன்.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து ஆரம்பிச்சு இப்போ எவ்ளோ அனிமல்ஸ் இருக்கு இங்க? எவ்ளோ லைக் எ எத்தன rescue பண்ணி மட்டுமே நீங்க வச்சிருப்பீங்க?
ஸோ இப்போ நம்மளோட சாங்சுரியில் பார்த்தீங்கன்னா மேம் மொத்தம் இது வரைக்கும் வந்து ஒரு four hundred and fifty five animals இருக்குது மேம். எல்லா அனிமல்ஸும் சேர்த்தோன்னா ஆடு மாடு பசு மாடு எருமை மாடு காளை மாடு டாக்ஸாக இருக்கட்டும், இல்லை ஹென்ஸு கழுதை, குதிரை, லிட்டரலி நம்ம வந்து பன்றிகள், நம்ம எல்லா அனிமல்ஸுமே rescue வச்சுருக்கோம் மேம்.
ம்.
இவங்க எல்லாருமே ரொம்ப கொடூரமான நிலைமைகள்லேருந்து காப்பாற்றப்பட்டவங்க தான்.
எந்த அனிமல் வந்து நீங்க காப்பாத்தும்போது உங்களால மறக்கவே முடியாது, அவ்வளோ கொடூரமான ஒரு சூழ்நிலையில இருந்து காப்பாத்துனீங்க?
லேப்ரடர் டாகை யாரோ வந்து வளர்க்க முடியலன்னு சொல்லி ரோட்டில் விட்டுருக்காங்க.
ம்.
ரோட்டில் விட்ட கொஞ்ச நாளைக்குள்ளே அடிபட்டு, தலையில் அடிபட்டு, அது புழு வச்சு இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கல்லே ஓப்பனாக தெரியுது. அந்த அளவுக்கு ஒரு கொடூரமாக இருக்குது. மாடுகளை கண்டெய்னர் லாரிகளில் அடைச்சி வச்சு கேரளாவுக்கு வெட்டுறதுக்காக எடுத்துகிட்டு போவாங்க. அது எந்த மாதிரியான முறையில் எடுத்துகிட்டு போவாங்கன்னா ரொம்ப கொடூரமான முறையில் கண்களில், அதுக்கப்புறம் அதோட வந்து பின்புறத்தில் வந்து பச்சை மிளகாயை வைப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து உடஞ்ச கண்ணாடி பாட்டில் துண்டுகளை வைப்பாங்க.
ம், ம்.
இந்த மாதிரியான கொடூரமான முறைகளில் வந்து வெட்டுறதுக்காக கண்டெய்னர் லாரிகளில் மூச்சு கூட விட முடியாத ஒரு நிலைமையில வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரி நம்ம நிறைய rescue பண்ணியிருக்கிறோம் மேம். கேஸ் ஃபைல் பண்ணி நிறைய நம்ம rescue பண்ணியிருக்கிறோம்.
மனிதனும் வந்து குரங்குல இருந்து வந்தாரு, விலங்குல இருந்து வந்தோன்ற மாதிரி கதைகள் இருக்கும்போது, இப்ப இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல முக்கியமா விலங்குகளுக்கு இவ்வளோ ஒரு குருவல்டி நடக்குதுன்னும் போது ஒரு ஆக்டிவிஸ்டா, முக்கியமா அனிமல் ஆக்டிவிஸ்டா உங்களுக்கு எப்படி இருக்கு அது பார்க்கும் பொழுது?
ஆமாம், எனக்கு அதை பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து கஷ்டமாக இருக்கு மேம். ஒரு ஒரு ஆக்டிவிஸ்ட்டுன்னு இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு மனிதனாக பார்க்கும்போதுமே நமக்கு அது கஷ்டமாக தான் இருக்கணும். ஏன்னா விலங்குகளை பார்த்தோன்னா நம்மளை மாதிரியே விலங்குகளுக்கு அன்பு, பாசம், பயம், வலி, வேதனை உணரக்கூடிய எல்லா தன்மையும் இருக்கும்போது இவ்வளோ கஷ்டத்தை, இவ்வளோ கொடூரத்தை நம்ம மனிதர்கள் விலங்குகளுக்கு பண்ணுறோங்கும் போது அதை பார்க்கும்போது ஒவ்வொருத்தருமே கஷ்டப்படணும். கஷ்டப்படுறதுங்கிறத மனதளவில் கஷ்டப்படுறதை தாண்டி அந்த விலங்குகளுக்கு நடக்கிற கொடுமைகளை வந்து தவிர்க்கிறதுக்கு, தடுக்கிறதுக்கான முயற்சிகள் எடுக்கணும்.
அதுக்கான முயற்சிகள் எந்தெந்த மாதிரிலாம் நம்ம உடனே இப்போ இம்மிடியேட்டா ஒரு ஒரு இடத்துல போய் அப்ரோச் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுக்கறதோ, இல்லை ஒரு இடத்துல இந்த மாதிரி விலங்குகளுக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது எங்க போய் சொல்லணும், அதுக்கான அந்த நெக்ஸ்ட் மெஷர் வந்து எப்படி எடுக்கணும்?
இப்போ நம்ம விலங்குகளுக்கு பண்ணுறதை நம்ம ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாம் மேம். ஒன்று வந்து விலங்குகளுக்கு நடக்கிற கொடுமைகளை நம்ம தடுக்கிறது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து யாராவது நாய்களுக்கு விஷம் வைக்கிறாங்க, இல்லை இந்த மாதிரி சித்திரவதைக்கு உள்ளாக்குறாங்க, இந்த மாதிரி நடக்குதுன்னா நம்ம காவல்துறையிட்ட நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அதே மாதிரி நமக்கு வந்து இல்லை நம்ம ரோட்டில் அடிபட்டிருக்கு ஒரு விலங்கு அப்படின்னா அதை நம்ம rescue பண்ணி மீட்டு எடுத்துகிட்டு போய் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறதா இருக்கட்டும், இல்லை நமக்கு தெரியலைன்னா பக்கத்தில் இருக்கிற ஷெல்டருக்கோ இல்லை அனிமல் ரெஸ்கியூருக்கு கால் பண்ணி ஹெல்ப் கேட்குறதா இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணலாம். இது வந்து பிறர் வந்து விலங்குகளை துன்புறுத்துறதை தடுக்கிறதுக்காக, விலங்குகள் வந்து வேறு எந்த காரணத்தினாலேயே துன்புறுத்துறதை தவிர்க்கிறதுக்காக. ஆனால் நம்மளே நமக்கு தெரியாமல் வந்து விலங்குகளை வந்து நிறைய முறையில் வந்து துன்புறுத்திக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
முதல்ல எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா உணவு.
ம்.
உணவு வந்து நம்ம விலங்குகளை வந்து கொன்று விலங்குகளை சாப்பிட்டு வாழணும் அப்படிங்கிற ஒரு தேவை வந்து நமக்கு கிடையாது. இருந்தாலும் நம்ம அதை பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ விலங்குகளுக்கு நம்ம உதவி செய்யறது ஒன்று, உதவி செய்யறதுக்கு முன்னாடி நம்மளால் நடக்கிற வந்து அதுக்கு நடக்கிற துன்பத்தை நம்ம தவிர்க்கிறது தான் முதலான ஸ்டெப்பாக இருக்கும்னு நான் சொல்லுவாங்க.
இப்போ அனிமல் குரூவல்ட்டிக்கு அகேன்ஸ்டா இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஃபுட் சைக்கிள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம படிச்சுட்டே வரோம். ஸோ அந்த மாதிரி நம்ம அதை ஸ்டாப் பண்ணும்போது அது செயின் ஃபுட் செயினை அஃபெக்ட் பண்ணாதா?
காட்டில் ஒரு சிங்கம் ஒரு மானை வேட்டையாடுதுன்னா அது சர்க்கிள் ஆஃப் லைஃப். நம்ம விலங்குகளை செயற்கையாக கருவூட்டி கூண்டில் அடைச்சு அதுக்கப்புறம் கறிக்கடைக்கு எடுத்துகிட்டு போய் வெட்டி கொள்றது எப்படி சர்க்கிள் ஆஃப் லைஃப்க்கு கீழே வரும்? எல்லாத்தையுமே நம்ம செயற்கையாக தானே நம்ம விளைய வைக்கிறோம். இது சர்க்கிள் ஆஃப் லைஃபுங்கிறதே இது முற்றிலும் பொய்யானது. இன்னைக்கு மனிதன் வந்து அவனுக்கு தேவையான உணவை ஈவன் நம்ம பிளான்ஸ் கூட வச்சுக்கிடுவோம். ஈவன் வந்து பிளான்ஸை கூட விளைய வச்சா கூட அது கூட சர்க்கிள் ஆஃப் லைஃப் கிடையாது. காட்டில் நடக்கிறது மட்டும்தான் food chain circle of life. நம்மளுடைய சமுதாயத்தில் நடக்கிறது ஃபுட் செயினோ சர்க்கிள் ஆஃப் லைஃபோ கிடையாது.
கோழியோ இல்லை ஆடோ இல்லை மாடோ இதை சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப காலமாகவே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அண்ட் மாடு கிட்ட இருந்து பால் நம்ம வந்து கறந்து குடிக்கிறதுங்கிறது பாலில் அவ்வளோ நன்மை இருக்குன்னு சொல்லி, ஸோ அது வந்து நீங்கள் தவறு, அந்த பால் நம்ம மாட்டுல இருந்து கறந்து குடிக்கிறதே தப்புன்றீங்களா?
பால் வந்து மாடு யாருக்காக சுரக்குது? பால் வந்து அதோட கண்ணுக்குட்டிக்காக மட்டும்தான் வந்து மாடு சுரக்குது. எப்படி வந்து ஒரு நாய் வந்து அதோட குட்டிக்காக பால் சுரக்குதோ, இல்லை ஒரு கழுதை வந்து கழுதையோட குட்டிக்காக பால் சுரக்குதோ, எப்படி ஒரு மனிதன் ஒரு தாய் வந்து அவங்களோட குழந்தைக்காக பால் சுரக்கிறாங்களோ அதே மாதிரி மா அது மாடும் தன்னோட கண்ணுக்குட்டிக்காக மட்டும்தான் பால் சுரக்குதே தவிர நமக்காக மனிதர்களுக்காக என்றைக்குமே பால் சுரந்தது கிடையாது.
ஓகே, அப்போ நீங்கள் பாலே குடிக்க மாட்டீங்க?
நான் பால் குடிக்கிறதில்ல. நான் பால் குடி நான் வந்து ஒரு பதினாறு வயசு வரைக்கும் நான் வந்து நான் கன்சியூம் பண்ணிக்கேன்.
எந்த வயசு வரைக்கும் குடிச்சிருப்பீங்க?
பதினாறு வயசுலேருந்து எல்லாமே நான் விட்டுட்டேன் கம்ப்ளீட்டாக.
ஓகே. நீங்க நான்வெஜ் சாப்பிட்ருக்கீங்களா இல்லை சின்ன வயசுல இருந்தே சாப்பிடவே மாட்டீங்களா?
நான் ஆக்சுவலாக சின்ன வயசில் நான் வந்து எக்கு மில்க் அந்த மாதிரி எல்லாமே நான் வந்து சாப்பிட்ருக்கேன் மேம். நான் நான் வந்து ஒரு என்ன நம்பிக்கையில் இருந்தேன் அப்படின்னா, நம்ம முட்டை சாப்பிட்றனாலையோ இல்லை பால் குடிக்கிறனாலையோ விலங்குகளுக்கு எந்த விதமான துன்பமும் கிடையாது. ஏதோ வந்து முட்டை இருக்குது, முட்டையில் உயிர் கிடையாது, பால் வந்து தானே கொடுக்குது, அதனால எப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இருந்தேன். ஆனால் எனக்கு நாளாக நாளாக தான் புரிஞ்சிச்சு. இப்போ முட்டை பண்ணை எடுத்துக்கோங்க. முட்டை பண்ணையில் என்ன பண்ணுவாங்கன்னா, கோழி குஞ்சு பிறந்த உடனே ஆண் கோழி குஞ்சாக இருந்தால் அதை ஒன்று கிரைண்டரில் போட்டு அரைச்சி கொன்றுவாங்க. அப்படி இல்லைன்னா அது உயிரோட வெந்நீரில் போட்டுருவாங்க, இல்லை உயிரோட எரிச்சிருவாங்க. அதே இது பெண் கோழி குஞ்சாக இருந்தால் அந்த பெண் கோழி குஞ்சோட பீக், அதோட வந்து நம்ம மூக்கு அளவு சொல்லுவோம், அதை வந்து சூடான இரும்பு பிளேடால் வெட்டி அதை ஒரு ஏ ஃபோர் பேப்பர் அளவில் உள்ள ஒரு கூண்டல் அடைச்சி வச்சுருவாங்க. அது வந்து வாழ்நாளில் அது வந்து டெய்லி ஒரு முட்டை போடும். இப்போ இயற்கையில் நேச்சுரலாக காட்டில் உள்ள கோழிகள் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கே பன்னெண்டு முட்டை தான் போடும். ஆனால் இவங்க ஜெனட்டிக்காக மாடிஃபை பண்ணி செலக்டிவ் ப்ரீடிங் பண்ணதின் காரணம்னால டெய்லி ஒரு முட்டை போடும். முட்டை போட்டு போட்டு அதோட பிறப்புறுப்புகளே புண்பட்டு போய் அதிலே ரத்தம் வந்து ப்ளீடிங் வர ஆரம்பிச்சிடும். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அதுக்கு உடல்நிலை சரியில்லாதோடனே அதையும் வெட்டிடுவாங்க. இதுதான் வந்து இதுதான் எல்லா முட்டைகளுக்கு பின்னாடி இருக்கிற கொடூரம். இதுதான்
முட்டை பண்ணையில எல்லா இடத்துலயும் இப்படிதான் நடக்குதா?
எல்லா முட்டை பண்ணைகள்லையும் இப்படி தான் நடக்குது மேம்.
நீங்க நேரடியாவே போய் பார்த்திருக்கீங்க?
நேரடியாகவே நான் நிறைய இடத்துல போய் பார்த்துருக்கேன். நிறைய இடத்துல வந்து வீடியோ, ஃபோட்டோகிராஃப்ஸ் எல்லாமே எவிடன்ஸ் கூட எடுத்திருக்கிறேன் மேம். நான்
ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்க வந்து கேஸ் எல்லாம் ஃபைல் பண்ணி ரொம்ப க்ரூவல்ட்டியை பார்த்து மீட்டுட்டு வந்த மாதிரி இருக்கா?
ம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஆகஸ்ட்டில் கூட நான் ரோட்டில் போய்கிட்டு இருந்தேன். போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய ஒரு கண்டெய்னர் லாரி போச்சு. கண்டெய்னர் லாரி போகும்போது அதோட பின்னாடியிலேருந்து சாணம் வந்து ஒழுகுச்சு, சாணமும் யூரின். அப்போ எனக்கு தெரிஞ்சிச்சு இதில் ஏதோ மாடுகள் இருக்குன்னு சொல்லி நான் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி போலீஸ் அதுக்கப்புறம் வண்டியை ஸ்டாப் பண்ணி பார்த்தாங்க. ஸ்டாப் பண்ணி பார்த்தா உள்ளே வந்து ஐம்பத்தி ஏழு எருமை மாடுகளும் காளை மாடுகளும் இருந்துச்சு. எல்லாமே ஒன்று மேலே ஒன்று கெட்டி போட்டு கண்களில் பச்சை மிளகா வச்சு ஒன்று மேலே ஒன்று கீழே விழுந்து மிதித்து ரத்தம் வந்து ரொம்ப கொடூரமான நிலைமையில இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் கேஸ் ஃபைல் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம சாங்சுரிக்கு rescue பண்ணி கொண்டு வந்தேன். அதுக்கப்புறம் இந்த கேஸ் வந்து ஹைகோர்ட்டில் கூட போட்டாங்க. யார் இந்த மாடுகளை கடத்துறாங்களோ அவங்க ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து இந்த மாடுகளை வந்து நாங்கள் இறைச்சிக்காக எடுத்துகிட்டு போகல அது இதுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நான் எங் என்னோட சைட்லேருந்து எல்லா மெடிக்கல் ரிப்போர்ட்ஸு எல்லாமே நான் சப்மிட் பண்ணேன் கோர்ட்டுக்கு. இது வந்து இந்த நடந்த ஒரு கேஸ்க்கும் சரி, நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சில் rescue பண்ண கேஸ்க்கும் சரி, அது ரெண்டுமே நடந்துச்சு. ஸோ இது எல்லா ஃபோட்டோ எவிடன்ஸ் எல்லாத்தையுமே வந்து கோர்ட்டுக்கு சப்மிட் பண்ணதுக்கப்புறம் வந்து ஹானரபிள் ஹைகோர்ட் என்ன ஆர்டர் போட்டாங்கன்னா, இவ்வளோ துன்புறுத்துறதுனால இந்த மாடுகளை வந்து திரும்ப அவங்க கிட்ட ஒப்படைச்சா இன்னும் மேற்பட்டு விலங்குகளுக்கு துன்புறு துன்பம் தான் நடக்கும். அதனால விலங்குகள் வந்து காப்பகங்கள்லேயே தான் அந்த மாடுகள் ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி இதுக்கு யூஸ் பண்ண கண்டெய்னர் லாரியும் ரிலீஸ் பண்ணக்கூடாது, அதுவும் சீஸ் பண்ணி தான் இருக்கணும். அதே மாதிரி மாடுகளை டிரான்ஸ்போர்ட் பண்ணணும்னா எந்த மாதிரியான முறைகளில் டிரான்ஸ்போர்ட் பண்ணணும்னு சொல்லி லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க ஹைகோர்ட்டு.
ஸோ இப்போ உங்களோட மெயின் ஒர்க்கே இதோட ஃபவுண்டர் அண்ட் இதை வந்து டோட்டலி ஹேண்டில் பண்றது தானா?
ஸோ அதான் மேம், நான் இதுவும் பண்ணுறேன். அதே மாதிரி நான் வந்து வெப்சைட்ஸும் டெவலப் பண்ணுறேன் மேம்.
ஓகே.
நான் எனக்கு வெப்சைட் டெவலப் பண்ணி அதில் எனக்கு என்ன இன்கம் வருதோ அதை நான் ஃபுல்லாக நான் இதுக்கு சாங்சுரிக்கு தான் நான் யூஸ்
சாங்சுரியில இருந்து உங்களுக்கு இன்கம் வருதா? ஏன்னா இப்போ இங்க இவ்வளோ பேர் rescue பண்ணி வச்சிருக்கீங்க, இது ஒரு பிசினஸ் மாதிரி இதுல இருந்து இன்கம் அந்த மாதிரிலாம் இருக்கா?
சாங்சுரியிலேருந்து எந்த இன்கமுமே கிடையாது மேம். இங்கே எந்த விதமான ஒரு கமர்ஷியல் ஆக்டிவிட்டியுமே நம்ம பண்ணுறது கிடையாது.
ஓகே.
இங்கே நம்ம பால் கறக்கிறது கிடையாது. இங்கே வர்றதுக்கு முன்னாடி விலங்குகள் வந்து இன்கேஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருந்துச்சு, இங்கே வந்து கன்றுக்குட்டி போட்டால் கூட அந்த பால் வந்து அதோட கன்றுக்குட்டி மட்டும்தான் குடிக்குமே தவிர நம்ம வந்து எடுக்க மாட்டோம். இங்கே எந்த விதமான கமர்ஷியல் ஆக்டிவிட்டியும் பண்ணுறதில்ல. இந்த காப்பகத்தை நடத்துறதுக்கு மந்த்லி எக்ஸ்பென்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் ஆகுது மேம்.
ம்.
எதனால் அப்படின்னா இங்கே இருக்கிற வந்து இங்கே வேலை பார்க்குறவங்களோட சம்பளம், அதுக்கப்புறம் இங்கே உள்ள விலங்குகளுக்கு உண்டான உணவு, இங்கே விலங்குகளுக்கு உண்டான மருந்துகள், அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற வெட்டினரி டாக்டரோட சம்பளம், எலக்ட்ரிசிட்டி, இந்த மாதிரி எவ்வளவோ செலவுகள்னால பத்து லட்சம் வந்துடுது. பத்து லட்சத்தில் எனக்கு வந்து கொஞ்சம் மந்த்லி ரெகுலராக கொஞ்சம் டொனேட் பண்ணுறவங்க, ஹெல்ப் பண்ணுறவங்களோட சேர்த்து ஒரு ஃபைவ் லேக்ஸ் வந்துடுது. அது போக நான் ஆன்லைனில் வெப்சைட் டெவலப்மெண்ட் பண்ணி ஏர்ன் பண்ணுறது ஒரு மந்த்லி ஃபிஃப்டி சிக்ஸ்டி தௌசண்ட் வந்தால் கூட எவ்ரி மந்த் ஒரு கன்ஃபர்ம்டு இன்கம் அப்படிங்கிறது இந்த நம்ம சாங்சுரி ரன் பண்ணுறதுக்கு ஒரு சிக்ஸ் லேக்ஸ் அப்படிங்கிறது தான் ரெடி ஆகும்.
ஓகே.
மிச்சம் ஃபோர் லேக்ஸ் எப்போதுமே ஷார்ட்டேஜ் விழும்போது நான் month to month fund raising campaign run பண்ணுறது, இல்லை நிறைய நேரங்களில் என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் கிட்டேருந்து எனக்கு தெரிஞ்சவங்க கிட்டேருந்து லோன் கடன்லாம் வாங்கி தான் நான் இதை நடத்திட்டு இருக்கேன் மேம். இது வரைக்கும் எனக்கு இருக்கிற லோனே பார்த்தீங்கன்னா முப்பது லட்சத்துக்கு மேலே எனக்கு போயிருக்குது.
இப்போ நீங்க இப்ப சொல்ற விஷயங்களை வச்சும் உங்களுக்கு அது மேல பெரிய கருத்தும் இருக்கு, அதுக்காக வந்து பெரிய ஈடுபாடும் இருக்கு, கன்சர்ன் இருக்கு முக்கியமா. ஸோ இந்த மாதிரி மாற்றம் வரும்னு எதிர்பார்க்குறீங்களா, பாக்குறீங்களா? யாருமே வந்து நான்வெஜ் சாப்பிடாம மாறுவாங்கன்னு?
கண்டிப்பாக அந்த மாற்றம் வரும்னு இருக்கு. எதனால அப்படின்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி மாற்றம் ஒன்று மட்டும்தான் மாறாதது. இன்றைக்குமே நான் இப்போ என்ன நம்புறேன்னா, நம்ம இன்றைக்குமே நல்லது நோக்கி தான் நம்ம சமுதாயம் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல நான் வந்து உண்மையிலேயே நான் நம்புகிறேன்.
ஒரு காலத்தில் நான் சொன்ன எல்லா கொடுமைகள், வன்கொடுமைகள், இப்போ வந்து நம்மளுடைய வந்து இப்போ நிற ரீதியாக பாலின ரீதியாக இருந்த வன்கொடுமைகள் எல்லாமே ஜாஸ்தியாக இருந்துச்சு. இப்போ அது எல்லாமே குறைஞ்சிருக்கிற மாதிரி விலங்குகளுக்கு நடக்கிற கொடுமைகளும் நாளைக்கு குறைய தான் செய்யுங்கிறது நம்புகிறேன். அப்படி இருக்கும்போது அவேர்னஸ் நம்ம கொடுக்க கொடுக்க, விழிப்புணர்வு கொடுக்க கொடுக்க கண்டிப்பாக அந்த மாற்றம் வரத்தான் செய்யும். எனக்கே நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, நான் அந்த விழிப்புணர்வுலாம் கேட்டதுக்கப்புறம் நானே மாறிட்டேன், நானே ஒரு ஹார்ட் கோர் வந்து நான் வெஜிடேரியனாக மீட் ஈட்டராக தான் இருந்தேன், ஆனால் நான் இப்போ அதெல்லாம் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி எனக்கு நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்கிறாங்க.
இப்போ animal rescue அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நம்மளுடைய சினிமா பிரபலங்களா இருக்கட்டும் பல பேர் பேசுறாங்க. சோஷியல் மீடியாலே நிறைய பேர் அதை பத்தி குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து பர்சனலியோ இல்லை சாங்சுவரிக்காக வந்து ஹெல்ப் வந்திருக்கா சினிமா செலிபிரிட்டிஸோ இல்லை வேற யார்கிட்டயாவது இருந்து?
ஸோ ஆக்சுவலாக நமக்கு இதில் வந்து ஸோ நமக்கு ரெகக்னேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சில அவார்ட்ஸ் வந்து கிடச்சிருக்குது. அது போக வந்து நம்ம பண்ணுற ஒர்க்கு வந்து உண்மையான ஒர்க்கு, ஜென்யூனான ஒர்க்குன்னு சொல்லி ஸோ கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸாக இருக்கட்டும் நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு வந்து முன் வந்திருக்கிறாங்க மேம்.
ஓகே.
அது அதே நேரத்தில் இந்த பண்ணுற ஒர்க்குக்காக நிறைய எவ்வளவோ மிரட்டல்கள், அட்டாக்ஸ், எவ்வளோ விஷயங்களும் வந்து நடந்திருக்குது.
ஓ!
வந்து இவங்க கேட்டில் டிராஃபிக்கர்ஸ் கிட்டேருந்து இருக்கிறதா இருக்கட்டும், இல்லை வைல்ட் லைஃப் டிராஃபிக்கர்ஸ் கிட்டேருந்து இருக்கிறதா இருக்கட்டும், யார் யாரெல்லாம் விலங்குகள் அந்த மாதிரி வன்கொடுமை பண்ணுறாங்களோ அவங்க மேலே நான் வந்து நூறுக்கும் மேற்பட்ட வழக்குகள் நான் தொடுத்துருக்கனால நிறைய மிரட்டல்கள், நிறைய அட்டாக்ஸ் எல்லாமே நடந்திருக்கு.
இப்போ நீங்க சொல்றீங்க தெரியுமா, இந்த கேட்டில் டிராஃபிக்கிங் அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல வந்து இந்த ட்ரக்குலலாம் அவ்வளோ பல்க் பல்காக ஏற்றிட்டு போனாங்கன்னும் போது கண்டிப்பாக அதெல்லாம் ஒரு லார்ஜ் குரூப் ஆஃப் பீப்புள் அதில் இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட இருந்து மிரட்டல்ஸ், நீங்க வெளியில போகும்பொழுது உங்களுக்கு இந்த மாதிரி அட்டாக் அப்படிலாம் நடந்திருக்கா?
ஆமாம், கண்டிப்பாக மேம். இந்த வந்து கேட்டில் டிராஃபிக்கர்ஸ், கேட்டில் மாஃபியாவோட சேர்த்து இன்னும் நிறைய இந்த மாதிரி வந்து வைல்ட் லைஃபாக இருக்கட்டும், இந்த யார் யார் குற்றங்கள் பண்ணுறாங்களோ நான் அவங்க மேலே நிறைய வழக்குகள், கேசஸ் எல்லாம் போட்டிருக்கனால எனக்கு மிரட்டல்களும் வந்திருக்கு. என்னை டேரெக்டாக அட்டாக் பண்ணியிருக்காங்க, ஈவன் மர்டர் அட்டம் கூட பண்ணியிருக்காங்க மேம். அதுக்கப்புறம் தான் ஹானரபிள் மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து நான் பெட்டிஷன் ஃபைல் பண்ணதுக்கப்புறம் போன வருஷத்துலேருந்து போலீஸ் ப்ரொடெக்ஷன் வந்து கொடுத்தாங்க மேம். எனக்கு வந்து இது வரைக்கும் இந்த மாதிரி அட்டம்ப்ட்ஸ் வந்து ஒரு அஞ்சு அட்டம்ப்ட்ஸ்க்கு மேலே நடந்திருக்குது. இதில் லாஸ்ட் நடந்தது பார்த்தீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நடந்துச்சு ma'am. Two thousand twenty three நவம்பரில் நடந்துச்சு. நான் நம்மளோட காப்பகத்துலேருந்து நான் நைட்டு நான் வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தேன். போகும்போது நான் ரோட்டில் இருக்கிற நாய்களுக்கு நான் வந்து சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தேன் மேம். போட்டுட்டு இருக்கும்போது ஒருத்தர் பைக்கில் வந்தார். பைக்கில் வந்து நீ தானே இந்த ஆடு மாடெல்லாம் வச்சுருக்க, சென்ட்ராயன்பாளையத்தில் நடத்துகிற அப்படின்னு கேட்டார். ஆமான்னு சொன்னதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய வந்து ஒரு அருவாள் மாதிரி இருந்துச்சு. அந்த அருவாள் கத்தி எடுத்துட்டு அவர் பைக்கில் ஓடி பைக்குக்கு நேராக ஓடினார். பைக்லேருந்து எடுத்தார். எடுத்தோடனே நான் டக்குன்னு நான் வண்டி என்னோட காருக்குள்ளே உள்ளே வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து கண்ணாடி அடித்தார். அதுக்குள்ளே நான் கார் எடுத்துகிட்டு ஓடி வந்துட்டேன் மேம். இது வந்து டுவெண்ட்டி த்ரீல நடந்தது. இதுக்கு முன்னாடி நான் ஒரு தடவை போய்கிட்டு இருக்கும்போது என்னோட காரை வந்து ஒரு சின்ன ஒரு பிக்கப் ட்ரக் வச்சு பின்னாடி இடிச்சிருக்கிறாங்க. இப்போ அதுக்கப்புறம் வந்து இப்போ நைட்டு வழி மறிச்சிருக்கிறாங்க, அதே மாதிரி அடிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி எவ்வளவோ அட்டாக்ஸ் நடந்திருக்கு மேம். நான் என்ன நம்புறேன்னா, நம்ம ஒரு நல்ல விஷயம் பண்ணுறோம், நம்ம இப்போ நடக்கிற அநீதிக்கு எதிராக பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரியான அட்டாக்ஸாக இருக்கட்டும், மிரட்டல்கள் எல்லாமே வந்து நடக்க தான் செய்யும். ஆனால் இது எதையுமே நான் வந்து என்ன நான் நிறுத்துறதோ இல்லை நான் பண்ணுறதை நிறுத்துறதோ நான் வந்து விட மாட்டேன் மேம்.
அதெல்லாம் மீறியும் நீங்க விடாம நான் வந்து இந்த rescue பண்ணுவேன்னு சொல்லி ஸ்ட்ராங்கா இருக்க என்ன காரணம்?
அதுக்கு காரணம் வந்து ஒன்லி இவங்க தான் மேம், விலங்குகள் தான் மேம்.
ம்.
ஏன்னா அவங்க கஷ்டப்படுறத பார்க்கும்போது இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, அவங்க இவ்வளோ துன்பத்தை அனுபவிக்கும் போது இது ஒரு விஷயம் இல்லை. நம்மளால் வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா விலங்குகளையும் என்னால் காப்பாற்ற முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக அது முடியாது. ஆனால் என் கண்ணு முன்னாடி என்ன நடக்குதோ, எனக்கு எது தெரிய வருதோ அதை கண்டிப்பாக என்னால் நிறுத்த முடியும். இந்த மாதிரி அங்கங்கே இருக்கிறவங்க ஒவ்வொருத்தர் பண்ணாலுமே இது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். அதனால தான் நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன் மேம்.
ஓகே. சாங்சுரியில் இங்கே வந்துட்டு நீங்கள் எவ்வளோ நேரம் இருப்பீங்க ஒரு நாளில்?
ஸோ நான் சாங்சுரி வந்தேன்னா மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் இருப்பேன் மேம். இல்லை நான் ஈவினிங் வரேன்னா ஈவினிங்லேருந்து நைட் வரைக்கும் இருப்பேன். இல்லை நான் எதாவது rescue பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வரேன்னா அதுக்கப்புறம் நான் வந்து நைட்டு வந்தேன்னா நான் நான் நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு கூட காலையில் நான் போவேன் மேம்.
ஸோ அப்படியே உங்களுடைய ஃபார்மை ஒரு டூர் பார்த்துருவோமா?
ஷுவர் மேம், கண்டிப்பாக.
வாங்க. ஸோ இங்கே வந்து தண்ணி வச்சுருக்கீங்களே, இது வந்து எல்லா மாடுங்களுக்குமா?
ஆமாம் மேம். ஆமாம், இது எல்லா மாடுகளுக்கும் மேம். ஸோ இந்த மாதிரி நம்மளோட எல்லா இடத்துலையுமே வாட்டர் ட்ரஃப் இருக்கும்.
ஓகே
எல்லா ஷெட்லேயுமே இது மாடு தண்ணி குடிக்கிறதுக்காக தெரியும் மேம்.
ஓகே. இந்த ஷெட்டில் தான் நைட்டு வந்து எல்லா மாடுகளையும் கட்டி வச்சிருவீங்க.
ஆமாம், இந்த ஷெட்டில் தான் நைட்டு கட்டி வச்சிருவோம்.
ஓகே
காலையில் திரும்ப அவுத்து விட்ருவோம். நம்மளோட இடத்துல உள்ளுக்குள்ளே ஃப்ரீயாக ரூம் பண்ணி சாப்பிட்டுட்டு திரும்ப சாயந்தரம் வந்து கட்டிடுவோம்.
ஓகே. ஸோ இங்கே இருக்க மாடுங்கள் மட்டும் ஏன் ஷெட்டுக்குள்ளே இருக்கு, அவுத்து விடாம?
ஸோ இந்த ஸோ நம்ம இது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பஃபலோ காப்ஸ் எல்லாமே எருமை கண்ணுக்குட்டிங்க எல்லாருமே.
ம்.
இவங்க எல்லாருமே இங்கே வந்து பிறந்தவங்க தான். நான் சொல்லியிருந்தேன் எல்லாம் ஒரு ஐம்பத்தி ஏழு மாடை கண்டெய்னர் லாரியில் அடைச்சி வச்சு கொண்டு போனாங்க. அதில் கொடூரமாக ப்ரெக்னென்ட்டான மாடையும் அடைச்சி வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு இருந்திருக்காங்க.
ஓகே
எதனால அப்படின்னா கேரளாவில் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மாடோட அந்த சின்ன பிறக்காத கண்ணுக்குட்டியோட கறிக்கு ஹை டிமாண்ட் இருக்குது. நிறைய பேர் அந்த கறியை பர்டிகுலராக வாங்குறாங்க. அந்த வந்து ஒரு அந்த அந்த அதுக்கு ஒரு ஃபீட்டல் மீட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஃபீட்டஸோட மீட்டை வாங்குறாங்க. அதனால தான் நிறைய சந்தைகள்லேருந்து ப்ரெக்னெண்ட்டான மாடை வெட்டுறதுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ இந்த கண்ணுக்குட்டிகள் எல்லாமே நம்ம மீட் எடுத்த மாடுகள் கிட்டேருந்து பிறந்த கண்ணுக்குட்டிகள் தான். இவங்களோட அம்மா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கிரவுண்டில் ஃப்ரீயாக இருப்பாங்க.
ஓகே
இவங்க கொஞ்சம் சின்ன கண்ணுக்குட்டிங்கிறனால கிரவுண்டில் விட்டால் மற்ற மாடுகள் வந்து முட்டிடக்கூடாதுங்கிறதுக்காக ஸோ வந்து காலையில் போயிட்டு வர வரைக்கும் கொஞ்ச நேரம் அவங்க உள்ளே இருப்பாங்க. அதுக்கப்புறம் சாயந்தரம் அவங்களோட எல்லா அம்மா மாடு ஃபுல்லாக வந்ததுக்கப்புறம் போய் பால் குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே. இதில் வந்து நார்மல் கண்ணுக்குட்டியும் இருக்குல்ல, பசுவோட கண்ணுக்குட்டியும்?
இல்லை, பசுவோட கண்ணுக்குட்டி இல்லை மேம், இது எல்லாமே எருமை கண்ணுக்குட்டி தான்.
ஆ.
இந்த ஒரு மாடு பார்த்தீங்க அப்படின்னா இது பிறக்கும் போதே இவளுக்கு கழுத்து ட்விஸ்ட் ஆகி ஜெனட்டிக் டிஃபிகல்ட்டி, ஜெனட்டிக் ப்ராப்ளம்னால பிறந்தா.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் வந்து இவளை வளர்த்தவங்க ஸ்லாட்டருக்கு தான் இவளை அனுப்பணும் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட வீடியோ பார்த்துட்டு ஸ்லாட்டருக்கு அனுப்ப வேண்டாம், நம்மளோட ஷெல்டரில் ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க.
சார், இப்போ எவ்வளோ எரும மாடு மட்டும் இருக்கும் இங்கே?
ஸோ எருமை மாடு மட்டுமே வந்து நூற்றி பத்துக்கு மேலே இருக்குது மேம்.
ஓகே. பசு மாடு?
ஸோ நம்ம பசு மாடு காளை மாடு அப்படின்னு சேர்த்தோன்னா அது வந்து ஒரு நூற்றி ஐம்பது வரும்.
இங்கே இருக்கிற இது இவ்வளோ மாடுகளுக்கும் டெய்லிக்கும் வைக்கோல், தண்ணி, வேற என்னென்ன?
வைக்கோல், புல், கடலை புண்ணாக்கு, கோதுமை புட்டு, தண்ணி எல்லாமே நம்ம கொடுக்குறோம் மேம்.
ஆ. ம் ம். ஓகே. நீங்கள் மூணு ஷெல்டராக பிரித்து பிரித்து கொடுத்துட்டு இருக்கீங்களோ?
மொத்தம் நாலு ஷெட்டு மேம்.
ஆ.
இங்கே ரெண்டு, இங்கே ஒன்று, அந்த லாஸ்ட்டில் அந்த பக்கம் ஒன்று மேம்.
இங்கே அனிமல்ஸ் வந்த உடனே எமர்ஜென்சியாக ட்ரீட் பண்ணுறதுக்கான இடம் ஏதாவது இருக்கா சார்?
ஆ ஸோ அதான் மேம் நம்மளோட ஐசியூ இருக்குது.
ஓ, ஐசியூவே இருக்கா இங்கே?
ஐசியூ இருக்குது.
ஓகே. I think ஒரு பெரிய வெட்டினரி ஹாஸ்பிட்டல்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே இது எல்லாமே இப்போ ஐசியூ ட்ரீட்மெண்ட்டில் இருக்கா?
எல்லாமே இது ஐசியூ மேம், எல்லாமே ட்ரீட்மெண்ட் உள்ள. இந்த மாடு பார்த்தீங்கன்னா கால் உடஞ்சி எலும்பு வெளியே வந்து ஒரு பத்து நாளைக்கு மேலே ரோட்டில் சுற்றிக்கிட்டு இருந்தா.
ஓகே.
அவளை காலே உள்ள புழு வச்சிருச்சு.
அதுக்கப்புறம் rescue பண்ணி கொண்டு வந்தோம் மேம். இந்த மாதிரி இவனும் ரோடு ஆக்சிடென்ட் தான். அந்த மாதிரி எல்லாருமே இந்த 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 கண்ணுக்குட்டிக்கும் பார்த்தீங்கன்னா அடிபட்டு வயிறே கிழிஞ்சிருச்சு.
அச்சச்சோ!
இவனும் ட்ரீட்மெண்ட்டில் தான் இருக்கிறான் மேம்.
இவ்வளோ பெரிய ஒரு இடத்துல ஃபுல் டைமாக இவங்களை பற்றியே யோசிச்சு ஐசியூன்னு ஒரு இடம் வச்சு பண்ணுறீங்கன்னா really great sir.
Thank you so much ma'am.
Really great. And இது இதெல்லாமே ஏன்னா நம்ம வந்து மனுஷங்க மனுஷங்களுக்கே வந்து மனிதாபிநயத்தோடு இருக்க மாட்டேங்கிறோம், ஒரு அவங்களுக்காக இந்த ஹியூமனிட்டியாவோ கருணையோ காட்ட மாட்டேங்கிறோன்னும் போது இவ்வளோ விலங்குகளுக்காக வந்து நீங்கள் கருணை வந்து காட்டுறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். உங்களை பார்த்துக்கிறீங்க.
Thank you ma'am. என்னை பொறுத்த வரைக்கும் இதை வந்து எல்லாருமே பண்ணணும் மேம். ஏன்னா நம்மளோட மனிதனாக வந்து நம்மளுடைய வந்து ஒரு பேசிக்கான டியூட்டி, நம்ம பேசிக்கான ஒரு கடமை அப்படின்னா நான் எது சொல்லுவேன்னா, நம்ம கண்ணு முன்னாடி நம்மளை சுற்றி அது ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி விலங்காக இருந்தாலும் சரி ஒரு துன்பம் நடக்குதுன்னா நம்ம அதை கண்டும் காணாமல் போகக்கூடாது. அந்த இடத்துல நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை நம்ம கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட நம்பிக்கை.
சார் இப்போ இங்கே வந்து ஒரு பன்றி இருக்கு, இது இதுவும் கூண்டுக்குள்ளே இருக்கு, என்ன காரணம்?
ஆ ஸோ ஆக்சுவலாக வந்து இவனும் rescue பண்ணது தான் மேம். இவன் நம்ம வீடியோ பார்த்துட்டு ஒருத்தர் வந்து பெங்களூரில் rescue பண்ணார்.
ம். ம்.
ரோட்டில் வந்து ஒரு வார கண்ணு ஒரு வார குட்டியாக இருக்கும்போது ரோட்டில் அவனோட அம்மாவை பிரிஞ்சு ஹைவேல சுற்றிக்கிட்டு இருந்தான். அப்போ தான் ஒருத்தர் rescue பண்ணி அவரோட வீட்டில் வச்சுருந்தாரு. அவரோட வீட்டில் பார்த்துக்க முடியல, நம்ம காப்பகத்தில் வந்து விட்டுட்டாரு மேம்.
ம்.
ரொம்ப ஃப்ரெண்ட்லி இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா.
இப்போ அங்க இருக்கிற எல்லா இல்ல, முக்காவாசி உங்க இதுல டாக்ஸ் எல்லாமே ஃப்ரீயா தான் சுத்திட்டு இருக்கு. ஏன் இவங்கெல்லாம் மட்டும் இருக்காங்க இந்த கூண்டுக்குள்ள?
ஆமாம் மேம். ஸோ இந்த பக்கம் இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா பேரலைஸ்டான டாக்ஸு, ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிற டாக்ஸ் மேம். இவன் பார்த்தீங்கன்னா இவனை வெளியே விட முடியாது, மற்ற டாக்ஸ் அட்டாக் பண்ணிடுவாங்க.
ஓகே.
ஸோ அதனால தான் இவனை உள்ளே வச்சிருக்கோம்.
இவரையும் நீங்க rescue பண்ணி தான் கூட்டிட்டு வந்தீங்களா?
ஆமாம் மேம். இவன் மேலே வண்டி ஏறி ரோடு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ரோடு ஆக்சிடென்ட் ஆனனால இவன் கிட்டத்தட்ட எந்திரிக்கவே முடியாமல் படுத்தே தான் இருந்தான்.
ம்.
இவனை வளர்த்தவங்களால பார்த்துக்க முடியல, இவன் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி ரோட்டில் விட்டுட்டாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் நிறைய டாக்டர்ஸ் இவனால் எந்திரிக்கவே முடியாது அப்படின்னு தான் சொன்னாங்க. இவனை யூத்தனைஸ் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம இங்கே கூட்டிகிட்டு வந்து ரெகுலராக ட்ரீட்மெண்ட், ஃபிசியோதெரப்பி எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் இவனால் மூணு காலில் நின்று மேனேஜ் பண்ண முடியுது.
ஓகே. யூத்தனைஸ் பண்ணிடுங்கன்னா?
யூத் யூத்தனைஸ் அப்படின்னா கருணை கொலை அப்படின்னு அர்த்தம்.
ஓகே. பட் ஆனா இப்போ ஒரு கழுதைய வந்து இப்படியெல்லாம் அவங்களுக்கும் கொடுமைகள்லாம் நடக்குது. ஏன்னா அதிகமா முன்னாடிலாம் நம்ம ரோட்ல பார்க்க முடியும், இப்பெல்லாம் கழுதையை பார்க்க முடியறது இல்ல.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக மேம். கழுதைகளுக்கும் நிறைய கொடுமைகள் நடக்குது.
நீங்க ஆசைப்படுற உங்களுடைய கனவும் இன்னும் லட்சியங்கள் எல்லாம் நிறைவேற நானும் மனசார வாழ்த்துறேன்.
Thank you ma'am.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number one travel brand.
பழசுக்கு எப்பவுமே மதிப்பு இருக்கு. ஒரே நிமிஷத்துல உங்களோட யூஸ் மொபைல்ஸை நம்ம டோஃபைல வித்துட்டு பணமா மாத்திக்கோங்க.